السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. فقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر خيره وشره. قال صدق. آمنا بالله صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. நாம் படைக்கப்படுவதற்கு முன்னாலேயே, உலகம் படைக்கப்படுவதற்கு முன்னால், உலகத்தில் இருக்கின்ற அத்தனை சிருஷ்டிகளையும் படைப்பதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கலாக்கதிரை ஏற்படுத்தியிருக்கிறான். உலகிலே என்னென்ன நடக்குமோ, நடக்க வேண்டுமோ எல்லாவற்றையும் அல்லாஹ் முன்கூட்டியே நிர்ணயித்திருக்கிறான். அதில் அது பற்றி குரானிலே பல இடங்களிலே பேசியிருக்கிறான். இன்னா குல்ல ஷையின் ஹலக்கனாஹு பி கதர், எல்லாவற்றையுமே ஒரு விதி பிரகாரம் நாம் படைத்திருக்கிறோம், சிருஷ்டித்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கலாக்கதரை நம்புவது, விசுவாசிப்பது ஒவ்வொரு மூமினுடைய கடமையாக இருக்கிறது. நாம் அனைவரும் அறிந்திருக்கிற ஒரு விஷயம்தான். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய அந்த ரிவாயத், அந்த அறிவிப்பை நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கிற போது திடீரென்று ஒரு மனிதர் வந்தார். பல கேள்விகளை கேட்டார். அதிலே ஒரு கேள்வி கேட்டார், ஈமான் என்றால் என்ன? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலுரைத்தார்கள், அல்லாஹுவை, மலக்குமார்களை, அவனுடைய வேதங்களை, அவனுடைய தூதர்களை, மறுமை நாளை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், அதுதான் ஈமான் என்று சொன்ன கையோடு தூமினபில் கதிரி ஹைரிஹி வஷர்ரிஹி, கலா கதிரையும் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், விதியையும் நீங்கள் ஏற்க வேண்டும், அதில் ஹைரும் இருக்கிறது ஷர்ரும் இருக்கிறது, இதுதான் ஈமான் என்று சொன்னார். அப்படியானால் ஈமானிலே ஒரு அங்கமாக, ஒரு அம்சமாக திகழ்கிறது கலாக்கதிரை நாம் விசுவாசிப்போம். அதை நாம் விசுவாசிக்காவிட்டால், அதை நாம் ஏற்காவிட்டால், நாம் அதை நம்பாவிட்டால் நம்முடைய ஈமானிலே பழுது ஏற்பட்டுவிடும், பலகீனம் ஏற்பட்டுவிடும். உபாதத்து சாமித் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவர்கள் தங்களுடைய மரண தருவாயில் இருக்கிறார்கள். தம்முடைய புதல்வரிடத்திலே பேசுகிறார்கள், யா புனைய, என் அன்பு மகனே, இன்னக்கல் அன் தஜித துஉம ஹக்கீக்கத்தில் ஈமான், உண்மையான ஈமானுடைய அந்த இனிமை, அந்த டேஸ்ட், இதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நீ அறிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. ஹத்தா தாலம அன்னமா அசாபக்க லம் யகுன் லியுஃப்தியாக்க, உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக கிடைக்கும், அது உன்னை விட்டும் தவறி போகவே செய்யாது. அந்த நம்பிக்கை உனக்கு வேண்டும். கிடைக்க வேண்டிய ஒன்று உனக்கு கிடைக்கும். லம் யகுன் லியுஃப்தியாக்க வமா அஹ்தாக்க, உனக்கு கிடைக்காது என்றிருக்குமானால், அல்லாஹ்வுடைய விதியில் அப்படி இருக்குமானால், லம் யகுன் லியுசீபக்க, அது உனக்கு கிடைக்காது, நிச்சயமாக உனக்கு கிடைக்காது. எனக்கு அது இல்லாமல் போய்விட்டதே, இது இல்லாமல் போய்விட்டதே, பலரும் பல வகையான பாக்கியங்களோடு வாழ்கிறார்கள், நமக்கு அது போன்ற வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறதே என்று மட்டும் நீ புலம்ப வேண்டிய அவசியமில்லை. அது பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இறைவனுடைய விதியிலே என்ன இருக்கிறதோ அது நிச்சயமாக நடக்கும் என்று சொன்ன உபாதத்துபுன் சாமித் ரலியல்லாஹு அவர்கள், இன்னி சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களிடத்திலே கேள்விப்பட்டிருக்கிறேன், இன்ன அவ்வளமா ஹலக்கல்லாஹு அல் கலம், அல்லாஹ் முதன் முதலிலே படைத்தது பேனாவைத்தான், எழுதுகோலைத்தான். அந்த எழுதுகோலை பார்த்து சொன்னான், உக்துப், நீ எழுது என்று சொன்னான். அந்த எழுதுகோல் கேட்டது, யார் ரப்பி வமா அக்துப், நான் எதை எழுத? மருகும் தாஜு ஷரியத் SR Shamsul அவர்கள் இந்த ஹதீஸை அடிக்கடி சொல்வார், நான் எதை எழுத? கால அப்போது அல்லாஹ் அதை பார்த்து பணித்தான், உக்துப் மகாதிர குல்லி ஷையின் ஹத்தா யோமில் கியாமா, கியாம நாள் வரை இந்த உலகத்திலே என்னென்ன படைக்கப்பட போகிறதோ அந்த எல்லாவற்றினுடைய விதியையும் நீ எழுது என்று அந்த எழுதுகோலை பார்த்து அல்லாஹ் பணித்தான். சொன்ன உபாதத்துபுன் சாமித் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு இந்த பொன்மொழியை தம்முடைய அருமை புதல்வரிடத்திலே எடுத்துரைத்த உபாதா அவர்கள் சொல்கிறார்கள், யா புனைய இன்னி சமீத்து ரசூல்லா, மேலும் நான் கேட்டிருக்கிறேன், மன் மாத்த அலா கைரி ஹாதா பலைச மின்னி, இந்த விதி பிரகாரம் தான் நடக்கும், இந்த விதி பிரகாரம்லாம் நடக்காது என்று யாராவது ஒருவர் எண்ணி இறந்து போனார் என்றால் பலைச மின்னி, அவர் என்னை சார்ந்தவர் அல்லர் என்று சொல்லிவிட்டார். எல்லாமே இறைவனுடைய விதி பிரகாரம் தான் நடக்கும் என்று நாம் நம்ப வேண்டும். இல்லை, நம் இஷ்டத்துக்கு தான் நடக்கும், நம்முடைய உழைப்பின் அடிப்படையில் தான் அத்தனையும். இன்றைக்கு மக்கள் மனநிலை அப்படித்தானே இருக்கிறது. நம்முடைய உழைப்பு, நம்முடைய சம்பாத்தியம், நம்முடைய சக்தி, நம்முடைய ஆற்றல், இதன் பிரகாரம் தான் நடக்கிறது என்று ஒருவர் எண்ணி இறந்து போனார் என்றால் அவர் நம்மை சார்ந்தவர் அல்லர் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உபாதத்து சாமித்திரதான் அவர்கள் தம்முடைய அருமை புதல்வருக்கு தம்முடைய மரண தருவாயிலே இந்த நம்பிக்கையை ஊட்டிவிட்டு செல்கிறார். அந்த நேரத்தில் கூட பாருங்கள், இறுதி தருவாயில் கூட தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான செய்திகளை சொல்லிவிட்டு அவர்கள் மரணமாகிறார்கள் என்றால் ஒவ்வொரு பெற்றோருக்கும் இந்த கடமை இருக்கிறது. தம்முடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன நல்ல உபதேசங்கள் செய்ய வேண்டுமோ, வசியத்துக்கள் செய்ய வேண்டுமோ, அதை செய்ய வேண்டிய முக்கியமான கடமை இருக்கிறது. இதுதான் கலாக்கதிர். கலாக்கதிர் பிரகாரம் நாம் என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக நாம் நம்பியாக வேண்டும். கலாக்கதிரை நம்புவதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நம்புவதுதான் முக்கியமே தவிர நாம் ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டு இதெல்லாம் கலாக்கதிர் பிரகாரம் நடந்தது என்று சொல்லக்கூடாது. உதாரணமாக நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கு அலையன்ஸ் பார்க்கிறோம், வரன்கள் பார்க்கிறோம். அது முறையாக பார்க்க வேண்டும், சரியாக பார்க்க வேண்டும், 4 பேரிடத்துல விசாரிக்க வேண்டும். விசாரித்து விட்டு நல்ல ஜோடிகளை நாம் சேர்த்து வைக்க வேண்டும். அப்படி இல்லாமல் எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல், அதற்காக எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் திருமணம் முடித்து வைத்து அந்த குடும்பம் சரியில்லாமல் போனால், தம்பதிகளுக்கு மத்தியிலே பிணக்கு ஏற்பட்டால் எல்லாம் கலாக்கதிர், என்ன பண்ணுவது என்று சொல்லக்கூடாது. கலாக்கதிரை நாம் நம்ப வேண்டுமே தவிர, விசுவாசிக்க வேண்டுமே தவிர, நாம் செய்த தவறுக்கு கலாக்கதிர் மீது பழி சுமத்தக்கூடாது. இதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் போதித்திருக்கிறார். நடக்கிறோம், நடக்கிற போது சரியான முறையில் நடக்க வேண்டும், காலூன்றி நடக்க வேண்டும். காலூன்றி நடக்காமல் நாம் சிலிப்பாய் கீழே விழுந்து விட்டோம் என்றால் எல்லாம் கலாக்கதிர், நான் விழுந்துட்டேன்னாக்கா அதுக்கு கலாக்கதிர் என்று கலாக்கதிர் மீது நாம் பலி சுமத்தக்கூடாது. மாறாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து நாம் எச்சரிக்கையாக, நாம் கவனமாக இருக்க வேண்டும். இதோ பாருங்கள், உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், திருடர்கள் ஒருவர், கள்வர்களிலே ஒருவர் என்ன செய்தார்? களவாடி விட்டார், திருடி விட்டார். உமர் ரலியல்லாஹுடைய சமூகத்திற்கு அவர் அழைத்து வரப்பட்டார். கேட்டார், லிம சரக்த, ஏனப்பா நீ திருடினாய்? திருடக்கூடாது என்று தெரியுமா தெரியாதா? குரானிலே போதிக்கப்பட்டிருக்கிறதே, திருடக்கூடியவருடைய கை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கைகளை தரிக்க வேண்டும் என்று போதிக்கப்பட்டிருக்கிறதே. அப்போது அவர் சொன்னார், கத்தர் அல்லாஹுதாலிக்கு, அல்லாஹ் அந்த மாதிரி விதியை ஏற்படுத்தி, நான் திருடணும்னு அல்லாஹ் ஏற்படுத்தி, நான் திருடினேன், இது கலாக்கதிர்புறா நான் செஞ்சேன்னு சொன்னேன். இப்போ உமர்லான்னு சொன்னாங்க, இதிரிபு சலாசுன சவுத்தா, 30 கசையடி கொடுங்க அந்த ஆளுக்கு. சும்மா இப்தவு ஏதோ குரானுடைய போதனை பிரகாரம் அவருடைய கையை கட் பண்ணுங்க. இப்போ கீழளவு அப்போது அவரை உமர் ரலியல்லாஹு பார்த்து கேட்கப்பட்டது, லிம, ஏன் இந்த மாதிரி செய்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டது. இப்போ கால உமர்லான் பதில் சொன்னார்கள், யுக்தவு லி சிறுகத்தி, அவர் திருடியதற்காக வேண்டி கை கட் பண்ணப்படுகிறது. யுதரபு லி கிதுபிஹி அலல்லா, அல்லாஹ் மீதே அவர் பொய் சொல்கிறார் அல்லவா, கலா கதிர்தான் காரணம் என்று, அதற்காக தான் 30 கசையடி என்று சொன்னார். கையை கட் பண்ணாலே போதுமானது. மார்க்கத்தின் அந்த குற்றவியல் சட்டம் அதுதான். கசையடி ஏன் 30 கசையடி கொடுத்தான் என்றால், கலாக்கதிரை சொல்லி இவர் தப்பிக்க பார்த்தார் அல்லவா, தாம் செய்கின்ற அந்த தப்புக்கு, தாம் செய்கின்ற குற்றத்திற்கு அவர் ஒரு வழியை தேடினார் அல்லவா, அதற்காக 30 கசை. எனவே நாம் கலாக்கதிரை விசுவாசிக்க நம்ப வேண்டுமே தவிர, கலாக்கதிரை காரணம் காட்டி ஒரு வியாபாரத்தை தொழிலை தொடங்குகிறோம் என்றால் அதை முறையாக தொடங்க வேண்டும், முறையாக செய்ய வேண்டும், முறையாக செய்ய வேண்டும்.
முறை தவறி செய்துவிட்டு முறை எல்லாம் கலா கதிரு, எல்லாம் கலா கதிரு என்று நாம் திரும்பி விடக்கூடாது. நம்முடைய பங்களிப்பு, நம்முடைய உழைப்பு இருக்க வேண்டும். வரலாறு ஒன்று குறிப்பிடுகிறார்கள். கண் தெரியாத ஒருவர், சப்பானி ஒருவர், இருவர் இருக்கிறார்கள். ஒரு கரியாவிலே ஏழ்மையோடு இருக்கிறார்கள், வறுமையோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு வசதி வாய்ப்புள்ளவர், ஒரு தனவந்தர் உணவு கொடுத்து கொண்டிருந்தார். கண் தெரியாதவருக்கும் சப்பானியா இருப்பவருக்கும் உணவு கொடுத்து கொண்டிருந்தார். அவர் இறந்து போய்விட்டார். இறந்து போனதுக்கு பின்னாலே அந்த இருவரும் திகைத்து போய் இருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக உணவளித்த அந்த நல்ல நண்பர் இறந்து விட்டார். இருவரும் பேசிக்கொண்டார்கள், எனக்கு கண் தெரியவில்லை, உங்கள் கால் நடக்க முடியவில்லை, நகர முடியவில்லை, நான் என்ன செய்கின்றேன்? அந்த ஆமா கூறுகிறார், கண் தெரியாதவர் கூறுகிறார், உங்களை தூக்கி என்னுடைய கழுத்தில் நான் சுமந்து கொள்கிறேன், உங்களுக்கு பார்வை இருக்கிறது, நீங்கள் உங்களுடைய பார்வை மூலமாக என்னை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் அழைத்து செல்லுங்கள். புனித மதீனாவுடைய வீதியிலே தெருக்கள் எங்கெல்லாம் தெருக்கள் இருக்கிறதோ அங்கே இருவருமாக நாம் செல்லும் ஒரு முயற்சி ஒன்று பண்ணுவோம். நாம் இருவரும் பசியிலே வாடிக்கொண்டிருக்கிறோம், கஷ்டத்தில் இருக்கிறோம். நம்முடைய கஷ்டம் தீர வேண்டும், நமக்கு உஜீவனம் கிடைக்க வேண்டும். கண் தெரியாத என்னால் சம்பாதிக்க முடியவில்லை, கால் நடக்க முடியாத உன்னாலும் ஒன்றும் பண்ண முடியவில்லை. குறைந்தபட்சம் என்ன செய்வோம்? இருவருமாக சேர்ந்து நான் உங்களை என்னுடைய தோளிலே தூக்கி சுமக்கிறேன், எனக்கு பார்வை தெரியாது, எங்கு செல்ல வேண்டும் என்பதை உங்களுடைய பார்வை வைத்து எனக்கு காண்பித்து தாருங்கள். இருவருமாக வலம் வந்தார்கள். வலம் வருகிற போது மக்கள் அவர்களுக்கு சதக்கா கொடுக்க ஆரம்பித்தார்கள். அந்த சதக்காவை வைத்து அவர்கள் பிழைத்து கொண்டார்கள். அவர்கள் வயிறாறினார்கள், பசியானார்கள். இப்படி ஒரு முயற்சி அவர்கள் எடுத்திருக்காவிட்டால் இருவரும் பசியிலே இறந்து போயிருப்பார்கள், ஹலாக்காகி போயிருப்பார்கள். இங்கே அவர்கள் ஹலாக்கத்தினை நம்பிக்கொண்டு அமர்ந்திருக்கவில்லை, தம்முடைய இருப்பிடத்திலே இருந்து கொண்டிருக்கவில்லை. இருப்பிடத்திலே இருந்திருந்தார்கள் என்றால், இந்த முயற்சியும் கூட பண்ணாமல் இருந்திருந்தார்கள் என்றால் பசியிலே அவர்கள் இறந்து போயிருப்பார். கிட்டத்தட்ட அது தற்கொலைக்கு சமமாக இருக்கும். எனவே மனிதர்களுடைய அந்த பங்கு, அவருடைய உழைப்பு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை அருமை சகோதரர்களை பெரியவர்களை சொல்வார்கள். மற்றொரு முக்கியமான நிகழ்ச்சியை உலமாக்கள் பிரபல்யமாக சொல்வார்கள். உபைதா பின் அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கேட்கிறார். ஒரு இடத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். நாம் தெரிந்த ஒரு விஷயம், அங்கே காலரா என்கிற தகவல் அவர்களுக்கு கிடைக்கிறது. காலரா பாதித்திருக்கிற இடத்திற்கு நாம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த ஊருக்கு, அந்த கிராமத்திற்கு செல்லவில்லை. அப்போது அந்த அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், அத்தஃபிர்ரு மின் கதிரில்லா, அல்லாஹ்வுடைய விதியிலிருந்து நீங்கள் ஓட பார்க்கிறீர்களா? நீங்கள் அந்த ஊருக்கு செல்ல வேண்டியதானே, இறைவனுடைய விதி என்னவோ அந்த விதி நடக்கப் போகிறது, எதற்காக நீங்கள் அந்த ஊருக்குள் செல்லாமல் நீங்கள் அந்த ஊரை விட்டும் திரும்புகிறீர்கள்? உமர் ரலியல்லாஹு அவர்கள் பதில் சொன்னார்கள், அஃபிர்ரு மின் கதிரில்லா இலா கதிரில்லா, அல்லாஹ்வுடைய கதிரிலிருந்து இன்னொரு கதிரை நோக்கி நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். இன்னொரு கதிர்.
என்றால் என்ன அர்த்தம்? அந்த ஊருக்கு சென்றால் நமக்கு மரல் ஏற்பட, இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, வபா சோதனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்னொரு ஊருக்கு சென்றால் அந்த பிரச்சனை இல்லை. அங்கே சிஹத்தோடு இருக்கலாம், ஆஃபியத்தோடு நாம் இருக்கலாம். அதுவும் கதிர்தான், இதுவும் கதிர்தான். இரண்டு கதிர்களை எந்த கதிரை நாம் தேர்ந்தெடுப்பது? எந்த ஊருக்கு சென்றால் நமக்கு வைரஸ் ஃபார்ம் ஆகுமோ அந்த ஊருக்கு செல்வதா, இல்லை எந்த ஊருக்கு சென்றால் ஆரோக்கியமாக இருப்போமோ அந்த ஊருக்கு செல்வதா? எனவேதான் அந்த கதிரை விட்டுவிட்டு அல்லாஹுடைய கதிர் இதுவாக இருக்கலாம், இந்த கதிரை நான் தேடுகிறேன் என்று சொன்னவர்கள் அழகான ஒரு உதாரணத்தை உமர் ரஸியல்லாஹு அன்ஹு சொல்லி காண்பிக்கிறார். சும்மா வரபலகும் அசம்பில் அருள் ஜதுபா, வறட்சியான பூமியும் இருக்கிறது, அருளில் ஹசபா, செழிப்பான பூமியும் இருக்கிறது. வன்னவு இதன் தக்கலமினல் அருள் ஜதபா, ஒரு மனிதர் வறட்சியான பூமியிலிருந்து இலல் அருள் ஹசபா, செழுமையான ஒரு பூமிக்கு செல்கிறார். எதற்காக செல்கிறார்? தரா ஃபீஹா இப்லஹு, தம்முடைய ஒட்டகைகளை அந்த செழுமையான பூமியில் தானே மேய்க்க முடியும். அதற்காக வேண்டி அவர் சென்றார் என்றால் ஒரு கதிரிலிருந்து இன்னொரு கதிரை நோக்கி செல்கிறார்னு அர்த்தம். அதாவது வறட்சியான பூமி என்கிற அந்த கதிரிலிருந்து செழுமையான பூமி என்கிற அந்த கதிரை நோக்கி செல்கிறார். இது இறைவன், எல்லாமே இறைவன் விதித்த விதிதான். நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். நாம போய் சோதனைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடாது, பல முசீபத்துகளை மாட்டிக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ் நமக்கு அறிவை தந்திருக்கிறான், ஆற்றலை தந்திருக்கிறான், பகுத்தறிவை தந்திருக்கிறான். அந்த பகுத்தறிவை வைத்து எது நல்லது, எது கெட்டது, எது நன்மையானது, எது தீமையானது, இதை அல்லாஹ் தடுக்கவில்லை. கலாக்கதிரை விசுவாசிக்க வேண்டுமே தவிர நம்முடைய உழைப்பு, நம்முடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்கிற அந்த இரண்டு விஷயங்களையும் இந்த பாடத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.